தவெக விஜயோட பரிசளிப்பு விழா வந்து கிட்டத்தட்ட மூணாவது கட்டமாக நடைபெற்றது இன்று. அதில் கலந்துக்கிட்ட மாணவ மாணவியர்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமிதமாகவும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் அவங்க சொன்னதெல்லாம் பல பேர் வந்து பல விமர்சனங்களை வைக்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் வைக்காதீங்க. எங்களுக்கு வந்து விஜய் சார் வந்து ஒரு அண்ணனா, ஒரு அப்பாவா, ஒரு மாமனா எங்களுக்கு வந்து செயல்படுறாரு. எங்களை தட்டி கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துகிறாரு. தயவுசெய்து தவறான வீடியோக்களை பதிவு பண்ணாதீங்க. விஜய் அண்ணா, நீங்களும் அது மாதிரி வீடியோக்களை கண்டு நீங்கள் வந்து எந்த களங்கமும் ஏற்படுத்த வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலைகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவங்களோட கருத்தையும் சொல்லிவிட்டு, அதே போல் அவங்க அப்பா பல பேர் வந்து பேசுனாங்க. அவங்கெல்லாம் பேசும்போது நீங்கள் வந்து ஒரு உண்மையிலேயே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், அடுத்து நீங்கள் ஒரு புரட்சி தளபதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. இந்த மாதிரி மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் எப்படி வந்து ஒரு நல்ல விஷயங்களை செய்கிறீங்களோ அதே போல் இந்த இங்கே கிடக்கிற விவசாயிகளை முன்னெடுத்து அவங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது செய்யுங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க விவசாயிகள்லாம், அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்ட்டு விஜய்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சாங்க. அது ரொம்ப உண்மையிலேயே விஜய் ரொம்ப கூர்ந்து கவனிச்சார். அதெல்லாம் கண்டிப்பாக விஜய் விஜய் சார் வந்து இதை முன்னெடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா விஜய் சார் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு இயக்குனர் ஓட மகனாக இருந்து வந்தவர். அந்த அந்த தாக்கம் அவருக்கு இருக்கும். சும்மா போகிற போக்கில் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அதில் செயல்படணும் அப்படின்னு அவர் இருக்க மாட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. மக்களுக்கு நல்லது செய்யணும், அதை ஒரு மாணவர்களிருந்து நம்ம ஆரம்பிப்போங்கிறதுனால தான் மாணவர்களுக்கு படிக்கிற இடத்துல அவர் ரொம்ப வந்து க கண்காணித்து அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாரு. ஆரம்பத்துலேருந்து அவர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதை வந்து குறைச்சி நம்ம எடை போட தேவையில்லை. அவரை இப்போ தான் வந்து எலெக்ஷனுக்காக பண்ணுறாருன்னு நம்ம குறைச்சி எடை போட வேண்டாம். இப்போதாவது செய்கிறாருன்னு சந்தோஷப்படலாம். ஏன்னா பல கட்சிகள் வந்து ஓட்டு வங்கியை மையப்படுத்தி அரசியல் செய்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் நலனை வந்து எந்தளவு பார்க்குறாங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் விஜய் சார் இறங்கி பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் கு குஜராத்தில் நடந்த விமானத்தில் பலியான கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. அதுக்காக மௌன அஞ்சலி செலுத்தினதை உண்மையிலேயே ஒரு ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு எல்லாரும் மௌன அஞ்சலி செலுத்தினாங்க. அந்த நிகழ்வும் அந்த மேடையில் நடந்தது. உண்மையிலேயே அதுக்கும் வந்து விஜய் சாருக்கு வந்து வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி நிகழ்வுகளையும் நீங்கள் முன்னெடுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ வந்தோம் ஒரு பரிசை கொடுத்தோம் போனோம்னு இல்லாமல் அவங்களுக்குள்ளேயும் ஒரு வந்து நாட்டுப்பற்ற ஒரு தேசிய உணர்வை வந்து விதைக்கிறீங்கிறதுல இதெல்லாம் இதன் மூலமாக நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் அவர் சுட்டி காட்டினார். தயவு செய்து இனிமேலுக்கு வந்து வாழும் காமராஜர், இளம் காமராஜர், காமராஜர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தயவு செய்து நீங்கள் மேடையில் பேச வேண்டாம். நீங்கள் வந்து உங்களுக்கு யார் நல்லா படிக்க வச்சாங்களோ அவங்கள பற்றி பேசுங்க, உங்கள் அம்மா அப்பாவை பற்றி பேசுங்க.
இந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேச வேண்டாங்கிறத அந்த ஒரு அதை ஒரு அதாவது ஒரு பாசத்தோட ஒரு கண்டிப்பாகவும் அதை வந்து அவர் சொன்னது பெரிய சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அதை வச்சு ஒரு சர்ச்சை ஒன்று போய்கிட்டே இருக்கு இல்லையா, அதுக்கு அவரே மறைமுகமாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சதாக தான் நம்ம இதை பார்க்குறோம். உண்மையிலேயே விஜய் சாருக்கு இந்த விஷயத்தில் நன்றி சொல்கிறோம். வாழ்த்துக்கள் சார். நீங்கள் செய்கிறத வந்து சிறப்பாக செய்யுங்க. உங்க பின்னாடி ஒரு பெரும் படை இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க உங்களை தூக்கிட்டு போவாங்க, நீங்கள் அவங்கள தூக்கிட்டு போங்க. வாழ்த்துக்கள். மிகப்பெரிய நீங்கள் வெற்றி அடையணுங்கிறது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்களுக்காக இயங்கிட்டு இருக்கிற காலங்களில் தான் நம்ம இருக்கிறோம். நீங்களும் ஒரு நல்ல தலைவராக வரணும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. அது பேராசையாக கூட இருக்கலாம். நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறந்த தலைவராக நீங்கள் உருவாகணும். நன்றி சார், வாழ்த்துக்கள்.